والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரியது. அல்ஹம்துலில்லாஹ். நீண்ட பிரிவுக்கு பின்னால் ஹிஜ்ரி ஆண்டு 1442ஆம் ஆண்டில் முதல் வாரத்தில் மதீனா முனவ்வராவில் இறைவன் இறக்கி வைத்த வேதங்களில் சிறந்த வேதமாகிய அல் குர்ஆனை சரியான முறையில் ஓதும் நோக்கில் ஆரம்பித்து வைக்கப்பட்ட தஸ்ஹீஹு திலாவா என்ற எமது வகுப்பு நீண்ட இடைவெளிக்கு பின்னால் இன்று திருப்பவும் ஆரம்பமாகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதற்குரிய வாய்ப்பளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். இந்த சந்தர்ப்பத்தை தந்ததற்காக வேண்டி அல்லாஹுக்கு நாம் அனைவரும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். நாம் தஸ்ஹீஹு திலாவா வகுப்பில் தாவூத் பஸ்மலாவுடைய, அதாவது அவுத் பிஸ்மலுடைய சட்டங்களை பற்றி நாம் ஆரம்பத்தில் படித்தோம், சில விடயங்களை பார்த்தோம். இந்த வகுப்பில் நான் அதாவது சென்ற வகுப்புகளில் கற்றுக்கொண்ட சில விடயங்களை ஞாபகப்படுத்துவது மிக பொருத்தமாக இருக்கும் என்ற வகையில் இவைகளை ஞாபகப்படுத்துகிறேன். அதே போன்று தஜ்வீதுடைய வரைவிலக்கணம், அடுத்ததாக மஹாரிஜுல் ஹுரூஃப், அதாவது அரபு எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடங்கள், எந்தெந்த இடங்களில் இருந்து அந்த எழுத்துக்கள் வெளியாகின்றன என்ற விடயங்களை பற்றி நாம் படித்தோம். அரபு எழுத்துக்கள், அதாவது அல் ஹுரூஃபுல் ஹிஜாயியா, எழுத்து வடிவில் வரக்கூடிய மொழிச்சலில் வரக்கூடிய எழுத்துக்கள் என்ற வகையில் 29 எழுத்துக்கள் அரபியில் இருப்பதாக நாம் கூறினோம் ஆரம்பத்தில். அதே போன்று அபுஜதியா என அழைக்கப்படக்கூடிய எழுத்து வடிவத்தில் வரக்கூடிய அரபு எழுத்துக்களை பொறுத்தவரையில் 28 எழுத்துக்கள். அதாவது இந்த அலிஃப் அது மொழிச்சலில் தான் வரும், அது எழுத்து வடிவத்தில் வராது. அலிஃபை யாராவது மொழிந்து காட்டுங்கள் என்று சொன்னால், அலிஃபை மொழிங்கள் என்று சொன்னால் அதற்கு முன்னால் ஒரு எழுத்தை கொண்டு வந்துதான் அந்த அலிஃபை நாம் மொழிய வேண்டும். உதாரணமாக லா, கால, இப்படி கால என்று சொல்லும் பொழுது காஃபுக்கு பின்னால் வரக்கூடிய, அதாவது அலிஃபுல் மத்துடைய அலிஃப் என்று சொல்வார். மத்துடைய அலிஃப் என்று சொல்லும் பொழுது அதற்கு முன்னால் ஃபத்ஹா வந்து ஃபத்ஹாவுக்கு பின்னால் வரக்கூடிய அந்த அலிஃப், இந்த அலிஃப் இப்படி இந்த எழுத்துக்கள் ஹுரூஃபுல் ஹிஜாயியாவுடைய எழுத்துக்கள் 29 எழுத்துக்களையும் நாம் எந்த இடத்தில் இருந்து அவைகள் வெளியாகும் என்பதை நாம் பார்த்தோம். இந்த வகையில் பிரதானமாக வெளியாகக்கூடிய எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய 5 இடங்களை நாம் கற்றுக்கொண்டோம். அந்த 5 இடங்களில் ஒரு இடம், அதாவது அல் ஜௌஃப் என்று அழைக்கப்படக்கூடிய தொண்டையில் இருந்து வாய் வரைக்கும் உள்ள அந்த இடைவெளி, அந்த திறந்த பகுதியில் இருந்து அரபு எழுத்துக்களில் மத்துடைய வாவ் அலிஃப் யா வெளியாகும் என்பதை கற்றுக்கொண்டோம். இவை அனைத்தும் எமது தாவா வலைத்தளத்தில் அந்த அனைத்துமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. திருப்பி எடுத்து நாம் பார்த்து கொள்ள முடியும். மத்துடைய அலிஃப், அதே போன்று வாவ் யாவ். உதாரணமாக கால, யகூலு, கீல என்று சொல்ல முடியும். இந்த மூன்று எழுத்துக்களையும் நாம் சொல்லும் பொழுது நாவு, அதே போன்று வாய் இவைகளில் எந்த இடத்திலும் படாமல் அப்படியே அந்த ஜௌஃப் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த திறந்த பகுதியிலிருந்து இந்த மூன்று எழுத்துக்களும் வெளிப்படக்கூடியதாக இருக்கு. அதே போன்று இரண்டாவது அந்த பிரதானமாக வெளியாகக்கூடிய 5 இடங்களில் இரண்டாவது மஹ்ரஜை நாம் பார்க்கும் பொழுது அல் ஹல்க் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தொண்டை பகுதி. இந்த தொண்டை பகுதியை பொறுத்தவரையில் நாம் கற்றுக்கொண்டோம், அதாவது மூன்று பகுதிகளில் இருந்து அதனுடைய எழுத்துக்கள் வெளிப்படும். தொண்டையின் தீர்ச்சையிலிருந்து கடைசி பகுதியில் இருந்து, அதாவது கடைசி ஆரம்பம் என்பதை வாயுடைய இந்த உதட்டு பகுதியை வைத்துத்தான் தஜ்வீதுடைய உலமாக்கள் முடிவு செய்கிறார். வாயை நாம் நமது உதட்டு பகுதியில் இருந்து தொண்டையின் ஆரம்பம் என்று பார்க்கும் பொழுது அதற்கு அதுனல் ஹல்க் என்று சொல்வார். அதாவது தொண்டையில் இருந்து உதட்டுக்கு மிக நெருக்கமான பகுதி. அடுத்ததாக தொண்டையுடைய நடுப்பகுதி என்று சொல்வார். அதுக்கு அடுத்ததாக அக்சல் ஹல்க் என்று தீர்ச்சை தொங்கல் பகுதி என்று சொல்வார். ஆகவே இந்த தொங்கல் பகுதியில் இருந்து இரண்டு எழுத்துக்கள் வெளியாகுவதை கற்றுக்கொண்டோம். ஹம்சா ஹா, ஆ இ உ, ஹா ஹி உ. இப்படி நாம் ஒரு ஒவ்வொரு எழுத்துக்களையும் நாலு விதத்தில் நாம் மொழிந்து பார்க்க வேண்டும் என்ற விடயத்தையும் ஞாபகப்படுத்தியிருக்கோம். அதாவது ஒரு அரபு எழுத்தை பொறுத்தவரையில் நாலு விதத்தில், ஒன்று சுகூன் பெற்று வரும் அல்லது ஹரக்கத் பெற்று வரும். ஹரக்கத் என்று சொல்லும் பொழுது அதில் மூன்று வகையான ஹரக்கத்துக்கள், ஃபத்ஹா, கஸ்ரா, தம். இந்த மூன்று வகையான ஹரக்கத்துக்கள் இப்படி நாலு விதத்தில் ஒரு அரபு எழுத்து வரும். ஆகவே ஒரு எழுத்தை பயிற்சி செய்வதற்காக வேண்டி நாலு முறையில் நாம் மொழிஞ்சு பார்க்க வேண்டும். அ, ஆ, இ, உ, ஹ, ஹி, ஹு. இப்படி நமது தஜ்வீத் பாடத்தில் நாம் பயிற்சி எடுத்தோம். உதாரணமாக சூரா ஃபாத்திஹாவில் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று அந்த ஹா வந்திருக்கிறது. ஆகவே அந்த ஹா மூன்று வகையாக நாம் பொதுவாக அரபி அல்லாதவர்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது மூன்று வகையான ஹாக்களை வேறுபடுத்தி நாம் கற்றுக்கொள்வோம். அது அனைவருக்கும் உள்ள விடயம். ஆனாலும் அரபி அல்லாதவர்களுக்கு அது புதிய ஒரு பாசையாக இருப்பதனால் இப்படி அதனை இனங்காட்டி நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வளமை இருக்கிறது. அதே போன்று இந்த தொண்டையிலே அடுத்தது நடுப்பகுதியை பொறுத்தவரையில் இரண்டு எழுத்துக்கள் ஐன் ஹா, தொண்டையுடைய நடுப்பகுதியில் இருந்து வெளியாகக்கூடிய இரண்டு எழுத்துக்கள் இய்யாக நஅபுது, ந என்று அழைக்க அங்கே உள்ள அந்த ஐன், அதே போல் ஹா, அல்ஹம்து, அர் ரஹ்மான், அர் ரஹீம் என்று நாம் மொழியும் பொழுது வரக்கூடிய அந்த ஹா, இந்த இரண்டும் தொண்டையுடைய நடுப்பகுதியிலிருந்து வெளிப்படும். அதே போன்று தொண்டையுடைய அதுனல் ஹல்க் என்று வாய் உதட்டுக்கு மிகவும் சமீபமான தொண்டையுடைய இந்த பகுதி, அதாவது நாவு இணைந்து கொள்ளக்கூடிய அந்த பகுதியிலிருந்து கைன் ஹா, கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், அங்கே பாத் கைன் அங்கே இருக்கிறது. இந்த கைன் அதே போன்று ஹா, ஹாலிதீன, ஹா ஹா, இந்த ஹாவும் தொண்டையுடைய இந்த ஆரம்ப பகுதியில் இருந்து வெளியாகக்கூடியதை நாம் கற்றுக்கொண்டோம். ஒரு விடயத்தை நினைவு காட்டிக்கொள்ளும். அதாவது நம்முடன் தற்போது இருக்கக்கூடியவர்கள் நாம் மொழியக்கூடிய, நாம் இடங்களை சொல்லி மொழியும் பொழுது நீங்களும் பயிற்சி செய்து கொண்டால், அதாவது இங்கே அனைவருடைய அந்த ஓசையும் கேட்பதை தடை செய்ய வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் அனைவரும் நீங்கள் தானாக மொழிந்து பார்த்து கொள்ளுங்கள், நாம் மொழியக்கூடிய இந்த உச்சரிப்புகள் சரியாக இருக்கின்றதா. நமது வகுப்பில் என்று சொன்னால் நேரடியாக மொழிந்து பார்க்க முடியும். இங்கே அதற்குரிய நேரம் இடம் கொடுக்காததன் காரணமாக நீங்கள் மொழிந்து பார்த்துக் கொள்ளுங்கள். இப்படி தொண்டையுடைய ஆறு எழுத்துக்கள் மூன்று இடங்களில் இருந்து வெளியாகக்கூடிய அந்த விடயத்தை நாம் பார்த்தோம். அதே போன்று உதட்டை பொறுத்தவரையில் உதட்டில் இருந்து நான்கு எழுத்துக்கள் வெளிப்படும். உதட்டிலிருந்து வெளிப்படக்கூடிய வாவ், ப, மீம், ஃபா. உதாரணமாக அவு, இது மத்துடைய வாவ் அல்ல. மத்துடைய வாவ், மத்துடைய அலிஃப், மத்துடைய யா அது வேறுபடும். அதாவது அவற்றுக்கு சுக்கூன் வந்து அலிஃபுக்கு எப்பொழுதும் சுக்கூன், அந்த சுக்கூனுக்கு முன்னால் ஃபத்ஹா வந்தால் மத்துடைய அலிஃப், வாவ் வந்து வாவுக்கு சுக்கூன் வந்து அதற்கு முன்னால் தொம்மா வந்தால் மத்துடைய வாவ், வாவுக்கு சுக்கூன் வந்து அதற்கு முன்னால் கஸ்ரா வந்தால் மத்துடைய யா. ஆகவே அந்த மத்துடைய வாவ் இல்லாமல் வாவ், உதாரணமாக வா ஃபத்ஹா வரக்கூடிய வா, வி, வு, இந்த வாவ், அதே போல பா, ப, பி, பு, அம், மா, மீ, மு, இந்த மூன்று, அதே போன்ற ஃபா, ஃபி, ஃபு, இந்த நான்கு எழுத்துக்களும் உதட்டிலிருந்து வெளிப்படக்கூடிய இந்த எழுத்துக்கள் என்ற விடயங்களை நாம் கற்றுக்கொண்டோம். இது நாலாவது, அதாவது மூன்றாவது இடம் உதடு. முதலாவது கூறினோம் திறந்த பகுதி, அல் ஜோஃப் என்று அழைக்கப்படக்கூடிய திறந்த பகுதி. அடுத்ததாக கழுத்து, தொண்டை, அடுத்ததாக உதடு. அந்த உதட்டிலிருந்து நான்கு எழுத்துக்கள். அதே போன்று நாவில் இருந்து 18 எழுத்துக்கள், அதிகமான எழுத்துக்கள் இந்த நாவில் இருந்து தான் வெளிப்படக்கூடியதாக இருக்கு. 18 எழுத்துக்கள் இந்த நாவில் இருந்து வெளிப்படுகிறது. இதனால் தான் குர்ஆனில் அல்லாஹ் கூறும் பொழுது பிலிசானின் அரபியின் முபீன் என்று இந்த திருவேதத்தை நாம் தெளிவான அரபி பாசையில் இறக்கி வைத்தோம். பாசை என்பதற்கு பதிலாக லிசான் என்ற வார்த்தையை அல்லாஹ் உபயோகிக்கிறான். அங்கே எதனை சுற்றி காட்டப்படுகிறது? அதாவது அந்த நாவில் இருந்துதான் அதிகமான எழுத்துக்கள் வெளியாகிறது என்ற வகையில் 18 எழுத்துக்கள் அங்கே வெளியாகிறது. இந்த 18 எழுத்துக்களை நாம் மிக நுணுக்கமாக பார்க்கும் பொழுது 18 இடங்களில் இருந்து வெளியாகும். ஆனால் வெளியாகக்கூடிய மஹ்ரஜ்களுடைய வெளியாகக்கூடிய அந்த இடங்கள் சமீபத்தை வைத்து 10 இடங்களில் இருந்து இந்த 18 எழுத்துக்களும் வெளியாகக்கூடிய ஒன்றை நாம் கற்றுக்கொண்டோம். இந்த வகையில் இந்த கையை வைத்துக் கொண்டால், கையை நாவென்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கையுடைய இந்த பகுதி, அதாவது இதற்கு அக்சல் லிசான், அக்சல் லிசான் பொழுது நாவுடைய தொங்கல், அதாவது உதட்டை வைத்து தான் பார்க்க வேண்டும். இந்த வகையில் நாவுடைய தொங்கல் அந்த பகுதி, நாவுடைய நடு அதுனல் லிசான் என்று நாவுடைய நுனிப்பகுதி என்று குறிப்பிடுவார்கள். அதை இதில் அந்த அனைத்தையும் நாம் தெளிவாக படங்களில் பார்த்ததினால் சுருக்கமாக இந்த விடயத்தை ஞாபகப்படுத்திக் கொண்டு செல்கிறேன். இந்த நாவுடைய அக்சல் லிசான் என்ற பகுதியிலிருந்து காஃப், அதற்கு மேல் அன்னம், அந்த சதை மேலன்னத்தில் இருந்து காஃப் வெளியாகும். கா, தை, உ, இந்த காஃப். அதற்கு சற்று முன்னாக அந்த மேலன்னத்தின் சதை மேலன்னம், அந்த எலும்பு மேலன்னம் ரெண்டும் அந்த ஒன்றுடையும் இணைந்து இந்த பகுதியில் சற்று முன்பாக காஃப் வெளியாகக்கூடிய இடத்துக்கு சற்று முன்பாக காஃப் வெளியாகும் என்பதை பார்த்தோம். இந்த இரண்டு மஹ்ரஜ்களும். அடுத்ததாக நாவுடைய நடுப்பகுதியில் இருந்து ஜீம், ஷீம், ஷீன், அதே போல் யா, இந்த மூன்று எழுத்துங்களும் அந்த நாவுடைய நடுப்பகுதி ஷீன், அஷ், ஷா, she, shoe, இந்த ஷீன் வெளியாகிறது. ஜீம், அஜ், ஜ, ஜி, ஜூ, அதே போன்று யா, இந்த மூன்று எழுத்துக்களும் இந்த நாவின் நடுப்பகுதியிலிருந்து வெளியாகக்கூடிய இதை பார்த்தோம். அடுத்ததாக தாதுடைய மஹ்ரஜ். தாதுடைய மஹ்ரஜை பொறுத்தவரையில் இந்த நாவுடைய இந்த பகுதிகள், அதாவது இது நாவென்று வைத்துக் கொண்டால் நாவுடைய இந்த இரண்டு பகுதிகளும் அதே போன்று முன்னால் உள்ள இந்த ஓரம், நாவுடைய அந்த நுனிப்பகுதி என்று சொல்வோம், இந்த பகுதிகள் மேலுள்ள அந்த வாயுடன் அப்படியே மூடிக்கொள்வது, அப்படியே மொத்தமாக மூடிக்கொள்ள வேண்டும். மூடிக்கொண்ட இந்த இரண்டு பகுதிகளில் ஒரு பகுதியில் அல்லது இரண்டு பகுதிகளிலும் அழுத்தம் கொடுக்கப்பட்டு நாவுடைய அந்த முற்பகுதி அப்படியே மூடிக்கொண்டு, நாவுடைய முற்பகுதியில் அழுத்தம் கொடுக்கப்படக்கூடாது. நீங்கள் மொழிந்து பாருங்கள். அப் அப் பா தி து வலத்தாலீன். இப்படி நாம் சொல்லும் பொழுது நாவுடைய அந்த இரண்டு நுனிகளும் அந்த மேல் பற்களுக்கு உள்ளே உள்ள மேல் அந்த முரசியில் அப்படியே மூடிக்கொண்டு அங்கே அழுத்தம் கொடுக்கப்பட்டு முழு வாயும் அப்படியே காத்து அடைத்துக் கொள்ளப்பட வேண்டும். நாவுடைய நுனிப்பகுதிக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் பொழுது தால் வெளியாகும். ஆகவே வலத்தாலீன் என்று சொல்லக்கூடாது. வலத்தாலீன் என்று சொல்லும் பொழுது நாவுடைய நுனிக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அப்படி இல்லாமல் இரண்டு பகுதியில் ஒரு பகுதிக்கோ அல்லது இரண்டு பகுதிக்கோ அழுத்தம் கொடுக்கப்பட்டு அப்படி நாம் மொழியக்கூடியது அந்த பாதுடைய மஹ்ரஜ். அடுத்ததாக லாமுடைய மஹ்ரஜ். லாமுடைய மஹ்ரஜை பொறுத்தவரையில் நாவுடைய இந்த நுனிப்பகுதி, இந்த நாவென்று வைத்துக் கொண்டால் நாவுடைய இங்கே இந்த பகுதி, இந்த பகுதிகள் அங்கே மேல் பற்களுக்கு மேலா உள்ள அந்த இடத்தில் பட்டு அந்த பகுதியில் வெளியாகும் லாமுடைய மஹ்ரஜ். அப்படி மொழியும் பொழுது நாவுடைய இரண்டு பகுதிகளும் திறக்கப்பட்டதாக இருக்கும். அடுத்ததாக நூனுடைய மஹ்ரஜ். நூனை பொறுத்தவரையில் நாவுடைய நுனியில் இருந்து நூன், நாவுடைய இந்த நுனி அந்த லாமுக்கு சற்று மேனால் பற்களுக்கு உள்ளால் உள்ள பகுதியில் பட்டு நூன் வெளியாகும். இந்த மஹ்ரஜ் இலேசாக வெளியாகக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தது அதே போன்றுதான் ராவும் அதற்கு சற்று முன் உட்பகுதியில் ரா உடைய அர், ரா, ரி, ரு அந்த மஹ்ரஜ் வெளியாகிறது. அடுத்ததாக பாவுடைய மஹ்ரஜ். இந்த பாவை பொறுத்தவரையில் நாவுடைய அந்த நுனிப்பகுதி மேலே அந்த முற்பகுதி பற்களுக்கு மேல் பகுதியில் உள்ளால் அந்த முரசுக்கு மேற்பகுதியில் நாவுடைய நுனிப்பட்டு அந்த பா வெளியாக வேண்டும். பா, பி, பு, பா மொழிந்து பாருங்கள். பா நாவுடைய கடைசி பகுதி, நாவுடைய ஓரம் முற்பகுதி முன் பற்களுக்கு மேல் பகுதியில் அதை பட்டு வெளியாக வேண்டும். பா, பி, பு. அதே இடத்தில் தான் தாலுடைய மஹ்ரஜும் அங்கேதான் பட்டு வெளியாக. தால், தா, தி, து. அதே போன்றுதான் தா, தி, து. இந்த மூன்று எழுத்துக்களும் அந்த இடத்திலிருந்து வெளியாகிறது. அதே போன்று அடுத்ததாக சாத், சீன், ஜாய் இந்த மூன்று எழுத்துக்களும் இவை நாவுடைய இந்த ஓரம், நாவுடைய ஓரம் இருக்கிறது கீழே உள்ள பற்கள் வைத்து மொழிந்து பாருங்கள். கீழே உள்ள பற்களுக்கு உட்பகுதியில் வையுங்கள். வைத்து அதற்கு மேற்பகுதியால், உதாரணமாக இது கையை இதை நாவொன்று வைத்துக் கொண்டால் கீழ்பல் இப்படி இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது இதற்கு மேற்பகுதியில் இருந்து அந்த சப்தம் வெளியாக வேண்டும். சாது அங்கே கீழ்ப்பகுதியில் உள்ள நாவில் பற்களில் நாவை வைத்து மொழிந்து பாருங்கள். சாத் சாத் சீன் ஜாய் ஜாய் சாத் சீன் சா சி சு சா சி சு, இந்த இடத்திலிருந்து வெளியாகிறது. அதே போன்று அடுத்ததாக வா தால் சா உடைய மஹ்ரஜ். இதுவும் நாவுடைய அந்த ஓரம் மேலே உள்ள பற்களின் ஓரத்துடன் இணைந்து வெளியாகும். அப்படி இது நாவுடைய ஓரம் என்று வைத்தால் மேற்பற்கள் இப்படி பட்டு வெளியாக வேண்டும். அதிகமாக நாவு வெளியே வரக்கூடாது, இந்த ஓரத்தில் பட்டு வெளியாக வேண்டும். வா வா வி வு வா வி வு த தி து ச சி சு. நாவுடைய ஓரமும் மேற்பற்களுடைய ஓரமும் இப்படி இணைந்து கொள்ள வேண்டும். இப்படி 18 மஹ்ரஜுகள் இந்த நாவில் இருந்து வெளியாகக்கூடிய மஹ்ரஜுகள். ஆகவே நாவில் இருந்து 18 மஹ்ரஜுகளை பார்த்தோம். அதே போன்று தொண்டை பகுதியிலிருந்து வெளியாகக்கூடிய 6 மஹ்ரஜுகள் 24, உதட்டில் இருந்து வெளியாகக்கூடிய 4 மஹ்ரஜுகள், மொத்தமாக 28. இப்படி இந்த 28 மஹ்ரஜுகளுடைய இடங்களை நாம் சென்ற வகுப்புகளில் படித்திருந்தோம். அவசரமாக இவைகளை நான் ஞாபகப்படுத்திக் கொண்டேன். பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த தமிழ் மொழியில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த படங்களையும் அந்த விடயங்களையும் வாசித்து அதனை மீட்டி பார்த்துக் கொள்ளுமாறு நான் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்ததாக நமக்கு வரக்கூடியது சிஃபாத்துல் ஹுரூஃப் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த எழுத்துக்கள் மொழியக்கூடிய தன்மைகள். அவற்றை நான் சற்று விட்டு விட்டு அடுத்ததுக்கு செல்லலாம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அதை பொறுத்தவரையில் குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவர்களுக்கு தான் மிகவும் பொருத்தமாக இருக்கும். அது சுமையாக அமைந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அடுத்த கட்டமாக நாம் இன்ஷா அல்லாஹ் அஹ்காமுல் மீம் இஸ்ஸாக்கினா, அஹ்காமுல் நூன் அஸ்ஸாக்கினா, சுக்கூன் பெற்ற நூன், அதே போன்று சுக்கூன் பெற்ற மீம், இந்த இரண்டுடைய சட்டங்களையும் இன்ஷா அல்லாஹு தஆலா எதிர்வரக்கூடிய வகுப்புகளில் நாம் ஆரம்பமாக செய்ய இருக்கிறோம். ஆகவே சிறந்த முறையில் அவனுடைய வேதத்தை ஓதுவதற்கு கற்றுக்கொண்டு அவனுக்கு பொருத்தமான முறையில் அதனை ஓதி அமல் செய்து அவனுக்கு பொருத்தமான அடியார்களாக வாழ்ந்து மடியக்கூடிய வாய்ப்பினை எம் அனைவருக்கும் இறைவன் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளவு நேரம் குர்ஆனை திருந்த ஓதுதல் Tasheeh திலாவா பாடத்தை நடத்தி வைத்த அஷ்ஷேக்.